வணக்கம். இது கதையோடு என்உலகம். ஒவ்வொரு கதையும் என் குரலில் ஒரு புதிய உலகமாக பிறக்கிறது. உங்கள் காதுகளுக்காக நான் சொல்லும் என் மனதின் கதைகள். பயணத்தை தொடங்கலாம் வாங்க.
25 கோடி ரூபாய் வெர்சஸ் அம்மாவின் அன்பு. நீங்கள் எதை தேர்வு செய்வீர்கள்? இந்த 22 வயது பையன் கொடுத்த பதில் உங்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தும். ஒரு பயங்கர விபத்து, அனாதையாக்கப்பட்ட குழந்தை, அவனை மகனாக வளர்த்த அக்கா, பின்னர் வந்தது பணத்தின் பெரும் சோதனை. இந்த கதை உங்கள் குடும்ப பார்வையை மாற்றும். வாருங்கள், கதைக்குள் போகலாம். நீ எனக்கு அக்காவும் இல்லை, நான் உனக்கு தம்பியும் இல்லை, எந்த சக்தியாலும் இதை உடைக்க முடியாது என 22 ஆண்டுகள் வளர்த்த அக்காவை பார்த்து தம்பி நயனி கூறிய போது அக்கா குமுதவல்லி துடித்தே போனாள். எல்லோரிடமும் என்னை பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்டான் பார்த்தீர்களா என புலம்பி தீர்த்தாள். நியாயம்தானே, அம்மாவுக்கு அடுத்தபடி அக்கா என சொல்வார்கள். அப்படி நயனியிடம் சொன்னால் சொன்னவனை அடித்தே கொன்று விடுவான். நயனிக்கு அம்மா அப்பா எல்லாமே அக்காதான். அக்கா குமுதவல்லியை மட்டுமே நயனிக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்து தெரியும். ஏனெனில் அதற்கு முன்பே அவனை பெற்றவர்கள் ஒரு விபத்தில் சிக்கி இறந்துவிட்டனர். அந்த விபத்தை பற்றி அது நடந்த நாட்களில் பேசாதவர்கள் எவருமே இல்லை. சபேஷனும் சுகுணாவும் தங்களுக்கு பிறந்த முதல் ஆண் குழந்தையை குலதெய்வம் சுவாமிமலை முருகனுக்கு காண்பித்து விட்டு அவன் ஆசியுடன் காரில் சென்னை திரும்பிக் கொண்டிருந்த போது சபேசனும் சுகுணாவும் தங்களுக்கு பிறந்த முதல் ஆண் குழந்தையை குலதெய்வம் சுவாமிமலை முருகனுக்கு காண்பித்து விட்டு அவன் ஆசியுடன் காரில் சென்னை திரும்பிக் கொண்டிருந்த போது உப்பிலியப்பன் கோவில் எதிரே எதிரே வந்த லாரி ஒன்று மோதி அந்த இடத்திலேயே இருவரும் மாண்டார்கள். இது சகஜமான ஒன்றுதானே. இதை விசேஷமாக ஊரே பேச காரணம் சுகுணாவின் மடியிலிருந்த பச்சிளம் சிசு எந்தவித பாதிப்புமின்றி உப்பிலியப்பன் கோவில் வாசலில் சிரித்தபடி உயிர் பிழைத்து இருந்ததுதான். ஊரே அந்த சிசுவை உப்பிலியப்பன் தான் காப்பாற்றினான் என ஒருமித்து குரல் கொடுத்தது. சபேஷன் சுகுணா தம்பதிக்கு நயனி முதலும் கடைசியுமாக பிறந்த முதல் ஆண் குழந்தை என்றாலும் அவனுக்கு முன் பிறந்த ஐந்தும் பெண்கள். முதல் பெண் குமுதவல்லிக்கு மட்டுமே பெற்றோர் இறந்தபோது திருமணமாகியிருந்தது. மற்ற 4 பெண்களும் படித்துக் கொண்டிருந்தனர். வேறு வழியின்றி தங்கைகளையும் ஒரே தம்பியையும் குமுதவல்லி தன் வீட்டில் வளர்த்தாள். குமுதவல்லியின் கணவன் குமரேசன் CA படித்து ஆடிட்டராக நன்கு சம்பாதித்ததால் தனது 2 குழந்தைகளுடன் வந்து சேர்ந்த ஐவரையும் சரிவர படிக்க வைத்து வளர்க்க முடிந்தது. குமுதவல்லி தன் குழந்தைகளையும் விட தம்பி நயனி மீது அதிக பாசம் வைத்து வளர்த்தாள். ஐயோ, இந்த அப்பாவி குழந்தை என்ன பாவம் செய்தது?
தாய்ப்பால் ருசியை அறியும் முன்பே தன் அப்பா அம்மாவை விபரம் அறியும் முன்னே பறிகொடுத்து விட்டதே என்ற பச்சாதாபம் அவனை பார்க்கும் போதெல்லாம் அவள் இதயத்தில் ரத்தம் சிந்தும். அந்த வீட்டிலேயே கடைக்குட்டி நயனிதான். அதனால் மற்ற எல்லோருமே அவனை சீராட்டி பாராட்டி வளர்த்தனர். குமுதவல்லியின் கணவன் குமரேசனுக்கு தன் வேலையை பார்க்கவே நேரம் சரியாக இருந்ததால் அவனால் குழந்தைகளிடம் போதுமான நேரம் செலவிட முடியவில்லை. 7 குழந்தைகளையும் குமுதவல்லி மட்டுமே கவனித்துக் கொண்டதால் அவளுக்கு உலகமே அவர்கள்தான். நல்ல வேளையாக அவளுடைய தங்கைகள் நால்வரும் பெரியவர்களாகி ஒருத்தி கல்லூரியிலும் மற்ற மூவர் பள்ளியிலும் படித்து வந்ததால் அந்த குழந்தைகளால் அவளுக்கு அதிக வேலை இல்லை. ஆனால் அவளுடைய 3 வயது 1 வயது ஆன 2 குழந்தைகளும் 3 மாத சிசுவாக தம்பியும் இருந்ததால் அவர்களை முழு நேரமும் கவனித்தாள். பாலகனாக இருந்தபோது தம்பி நயனி அவளை அம்மா என்றுதான் அழைத்தான். அதே போல குமரேசனை அப்பா என்றுதான் அழைத்தான். அவனுக்கும் உண்மை தெரியவே வேண்டாம் என குமுதவள்ளியும் குமரேசனும் முடிவு எடுத்தனர். ஏறத்தாழ 5 ஆண்டுகள் அந்த உண்மை நயனிக்கு தெரியாமலே இருந்த நிலை அவனை பள்ளியில் சேர்க்கும் போது சிறிது விரிசல் கண்டது. பள்ளியில் சேர்க்கப்படும் ஒவ்வொரு மாணவனும் கட்டாயமாக பூர்த்தி செய்ய வேண்டிய படிவத்தில் நயனியின் பெற்றோர் பெயர் பூர்த்தி செய்ய வேண்டிய தர்ம சங்கடம். வேறு வழியின்றி சபேஷன் சுகுணா பெயரை குறிப்பிட்டார்கள் குமுதவல்லி தம்பதியினர். அப்போது அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியை இருவரையும் ஒரு கேள்வி கேட்டு தர்ம சங்கடத்தில் ஆழ்த்தினாள். ஏன் உங்க பெயரை எழுதாம தாத்தா பாட்டி பெயரை எழுதியிருக்கீங்க? அவர்கள் அருகே நின்றிருந்த நயனியும் தலை நிமிர்ந்து இருவரையும் பார்த்தான். இந்த நிலைமையை எப்படி சமாளிப்பது? இறைவன் ஓடி வந்து அவர்களை காப்பாற்றினான். குமுதவல்லியின் மூலமாக பகவான் பேசினான். அதுவா, எங்க அப்பா அம்மாவுக்கு பிறந்தது 5 பெண் குழந்தைகள், ஆண் குழந்தை பிறக்கவே இல்லை என்ற ஏக்கம் இருந்தது. அதனால் இவனை அவர்களுக்கு சுவீகரம் கொடுத்து விட்டேன். அதாவது இவன் அவர்களுடைய அடாப்டட் சைல்டு ஆகிவிட்டான். ஓ ஐ சி. இருந்தாலும் நயனிக்கு அன்றிலிருந்து மனதில் சிறிது விரிசல் விழுந்து விட்டது. அம்மா அப்பா, நான் உன் பிள்ளை இல்லையா? சீ பைத்தியம், நீ என் பிள்ளைதாண்டா. சும்மா தாத்தா பாட்டி குறையை தீர்த்து வைக்க ஒரு சின்ன ஏற்பாடா உன்னை அவர்களுக்கு சுவீகாரம் தந்தேன். ஆனால் அவர்கள்தான் 3 மாதம் கூட உன்னுடன் வாழாமல் போய் சேர்ந்து விட்டார்களே, இப்ப எதுக்கு அதெல்லாம்? நயனியும் அதையெல்லாம் மறந்து குமுதவல்லி தம்பதியினரை அப்பா அம்மா என்று அழைத்து மகிழ்ந்தான். இதற்கிடையே விபத்தின் போது சேதமடைந்த காருக்காகவும் இழந்த 2 உயிர்களுக்காகவும் நஷ்ட ஈடு கேட்டு சம்பிரதாயமான கோரிக்கை மனு அனுப்பப்பட்டது. காலமான சபேசன் சுயமாக உழைத்து முன்னேறி கொண்டிருந்த பெரிய ரியல் எஸ்டேட் அதிபர். அவர் அகால மரணத்துக்கு நஷ்ட ஈடாக 10 கோடி ரூபாயும் காருக்காக சில லட்சங்களும் நஷ்ட ஈடு கோரப்பட்டிருந்தது.
ஏதேதோ கேள்விகள் கேட்டுக் கொண்டிருந்தார்களே தவிர இன்சூரன்ஸ் கம்பெனி பணம் தராமல் இழுத்தடித்ததால் வழக்கு போட ஒரு பெரிய வழக்கறிஞரை நியமித்து அவரிடம் வழக்கை ஒப்படைத்து விட்டனர். நயனிக்கு 10 வயதான போது வழக்கறிஞரிடமிருந்து போன் வந்தது. கீழ்கோர்ட்டில் சாதகமாக தீர்ப்பு வந்துவிட்டதாகவும் ஆனால் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்பீல் செய்திருப்பதாகவும் தெரிவித்தார். கேஷ் கோர்ட்டுன்னு போனால் இழுபறிதான். ஹைகோர்ட்டிலே 3 பெஞ்ச், பிறகு சுப்ரீம் கோர்ட்டிலே 3 பெஞ்சுன்னு 30-40 வருஷமாகும். பேர குழந்தைகளுக்குத்தான் பணம் கிடைக்கும். இதை பற்றியெல்லாம் நயனியோ அவன் அக்காக்களோ எவருமே கவலைப்படவில்லை. நயனி பள்ளி இறுதி பரீட்சைக்கு படித்துக் கொண்டிருந்தான். இரவு நேரம், மணி 12, நள்ளிரவு. நயனி தன் பின்னே யாரோ நிற்பது போல் நிழலாடவே திரும்பி பார்த்தான். கையில் டீ டம்ளருடன் குமுதவல்லி. அம்மா, நீ இன்னும் தூங்கலே? தூங்கிட்டு தான் இருந்தேன். திடீர்னு உன் ஞாபகம் வந்தது. எழுந்து பார்த்தேன். நீ மும்முரமாக படித்து கொண்டிருந்தாய். உனக்கு தூக்கம் வராமல் இருக்க சூடா டீ கொண்டு வந்திருக்கேன், குடி. டீயை வாங்கி மேஜையில் வைத்துவிட்டு நயனி குமுதவல்லியின் கைகளை பாசத்துடன் பிடித்தவாறே அவளை சில வினாடிகள் பார்த்தபோது அவன் கண்களில் நீர் தழும்பியது. போடா அசடு, எல்லா அம்மாவுக்கும் இப்படி பிள்ளைக்கு செய்வது பெருமையான விஷயம்டா. நல்லா படி, உன்னை ஆர்கிடெக்ட் படிப்பு படிக்க வைத்து பெரிய ரியல் எஸ்டேட் அதிபராக்கணும்னு எனக்கும் அப்பாவுக்கும் ஆசை. எங்க அப்பா மாதிரி நீயும் கோடீஸ்வரனாகணும்டா. அம்மா, ரியல் எஸ்டேட் அதிபராவதற்கு ஆர்கிடெக்சர் படிப்பு தேவையில்லைம்மா. நாணயமா சொன்ன தேதிக்குள்ள வீட்டை கட்டி கொடுத்தா போதும். அதை விடு அம்மா, நீ எதை ஆசைப்படறியோ அதை நிறைவேற்ற வேண்டியது என் கடமை. நயனியின் கட்டியணைத்து முத்தமிட்டு விட்டு குமுதவல்லி நகர்ந்தாள். மறுநாள் காலை குமுதவல்லிக்கு அட்வொகேட் போன் செய்தார். உங்க கேஸிலே ஹைகோர்ட் இறுதி முடிவு நமக்கு சாதகமா வந்திருக்கு. ஆனா இன்சூரன்ஸ் கம்பெனி சுப்ரீம் கோர்ட் போவாங்க போலிருக்கு. அப்படி போகலைன்னா நாம கேட்ட 10 கோடியோட வட்டி சேர்த்து 15 கோடி கைக்கு வந்துடும். எனக்கு 1 கோடி தந்துடுங்க சரியா? குமுதவல்லி குதூகலித்தாள். அவள் கணவனும் தான். தங்கைகள் நால்வரும் தம்பி நயனியும் தானும் கோடீஸ்வரனாகிவிடப் போகிறோம் என நம்பி அடுத்த ஓரிரு ஆண்டுகளில் தங்கைகள் நால்வருக்கும் பணக்கார வரனாக பார்த்து மணமுடித்தாள். தங்கைகளும் அவர்களின் கணவன்களும் அதன் பிறகு அடிக்கடி வழக்கை பற்றி விசாரித்துக் கொண்டிருந்தனர். நயனிக்கு 22 வயது முடிந்த போதுதான் வழக்கில் இறுதி தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் ஃபுல் பெஞ்ச் அளித்தது. அந்த தீர்ப்பு சாதகமாக இருந்ததோடு ஈட்டுத் தொகையையும் காலம் கடத்தி காரணத்தினால் அபராதமாக 20 கோடியாகவும் 22 வருட வட்டியாக மற்றும் 5 கோடியும் தர வேண்டும் என தீர்ப்பு வந்தது.
அட்வொகேட் அரவாமுதன் குதூகலத்துடன் குமுதவல்லியை தேடி அவள் வீட்டுக்கு வந்தபோது குமுதவல்லியோ அவள் கணவனோ இல்லை, நயனி மட்டும்தான் இருந்தான். நயனியை பார்த்ததும் அவனை கட்டி அணைத்து அட்வொகேட் அரவாமுதன், நயனி, நீயும் உன் அக்கா 5 பேரும் கோடீஸ்வரனாகி விட்டீர்கள். உங்க 6 பேருக்கும் அந்த பணத்தை சம பங்காக பிரித்து கொடுப்பார்கள். உன் பங்குக்கு 4 கோடிக்கு மேல் வரும், சந்தோஷம்தானே? சரி, லேட்டாகிறது, நான் வாரேன். உங்க அக்கா வந்தவுடனே தகவலை சொல்லி என்னை உடனே வந்து பார்க்கச் சொல்லு என கூறிவிட்டு போய்விட்டார். குமுதவல்லியும் அவள் கணவனும் கோவிலுக்கு போய்விட்டு விபூதி பிரசாதங்களுடன் வீடு திரும்பிய போதுதான் நயனி அவளிடம் அப்படி உறவை முறித்து கொள்கிற மாதிரி பேசினான். பேசியதோடு அட்வொகேட் தெரிவித்த செய்தியை நயனி கூறிவிட்டு வெளியே போய்விட்டான். குமுதவல்லிக்கும் அவள் கணவனுக்கும் நயனியின் போக்கில் இப்படி ஒரு திடீர் திருப்பம் ஏன் வந்தது என தெரியாமல் புலம்பி துவண்டனர். போன் வந்தது அட்வொகேட் அரவாமுதனிடமிருந்து. அவர் விளக்கமாக 25 கோடி ரூபாய் அவர்களுக்கு கிடைக்கப் போவதை தெரிவித்தார். குமுதவல்லிக்கு அந்த செய்தி எதிர்பார்த்த மகிழ்ச்சியை தரவில்லை. நயனி இப்படி உறவை முறித்து கொண்டு போய்விட்டானே என்ற துயரமே வாட்டியது. கணவன் வற்புறுத்தவே உடனே அவருடன் குமுதவல்லி அட்வொகேட்டை பார்க்க புறப்பட்டாள். நடுவழியில் நயனி எதிர்பட்டான். இருவரும் அவனை சைகை மூலம் நிற்கச் சொல்லியும் நிற்காமல் போய்விட்டான். குமுதவல்லிக்கு குழப்பம் அதிகமாகியது. தான் ஒன்றும் தவறு செய்யவில்லையே, தம்பி நயனி ஏன் அப்படி பேசினான் என வெதும்பினாள். அதற்கும் மேலே ஓங்கி அடி விழுந்தது அட்வொகேட் ஆபீஸில். ஏமா, உங்க தம்பி நயனிக்கு என்ன ஆச்சு? இந்த கடிதம் எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டு போய்விட்டான். அந்த கடிதம் தந்ததோ மரண அடி. நான் சபேஷன் சுகுணாவின் மகன் அல்ல. அதனால் தீர்ப்பின்படி வழங்கப்படும் நஷ்ட ஈடு தொகையில் எனக்கு பங்கு பெற தகுதி இல்லை. மற்ற 5 பேருக்கு முழு தொகையையும் வழங்குவதிலே எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. குமுதவல்லியை தேற்றி வீட்டுக்கு அழைத்து வர அவள் கணவன் மிகுந்த கஷ்டப்பட்டார். வீட்டுக்குள் நுழைந்ததுமே நயனியை பார்த்ததும் அவன் சட்டையை பிடித்து நிறுத்தி கன்னத்தில் ஓங்கி அறைந்து குமுதவல்லி கேட்டாள், நான் உனக்கு என்ன துரோகம்டா செய்தேன்? எனக்கேண்டா இந்த தண்டனை கொடுத்தே சொல்லுடா. அம்மா, நான் உனக்கு தண்டனை தரலே, நீதான் எனக்கு தண்டனை தர முயற்சி செய்தே. நான் சமயத்திலே விழித்து கொண்டு தப்பித்தேன். என்னடா உளர்றே? என்னை நீங்க 2 பேரும் மகனாக வளர்த்தீர்களே தவிர மனசுக்குள்ளே என்னை உங்க தம்பியாகவே தொடர்ந்து நினைத்ததுதானே. கோடி கணக்கிலே பணம் வருதுன்னு உடனே 6 பங்கா போட சொன்னீங்க. அதைத்தான் நான் தனியா கடிதம் எழுதி கொடுத்து உடைத்தேன். புரியும்படியா சொல்லுடா. எனக்கு பணமா பாசங்கிற பரீட்சை வைத்தீங்க. எனக்கு எங்க அம்மாதான் வேணும். பணம் இல்லைன்னு முடிவு எடுத்தேன். அம்மா, திரும்பவும் சொல்றேன், நீ என் அக்காவும் இல்லை, நான் உன் தம்பியும் இல்லை. நீ என் அப்பா, நான் உன் மகன். பணத்துக்காக நான் உன்னை என் அம்மாவாக பார்க்கிற பாசத்தை விட்டு கொடுக்க தயாரா இல்லை. குமுதவல்லியும் அவள் கணவனும் எதிரில் நின்றிருந்தது நயனியாக பார்க்கவில்லை. தாய் பாசத்தை மதிக்க தெரிந்த உத்தம புத்திரனாக தெரிந்தான். 25 கோடி வெர்சஸ் அம்மாவின் அன்பு. நயனி அன்பை தேர்ந்தெடுத்தான். அவன் சொன்னது, நீ என் அக்கா இல்லை, நீ என் அம்மா. பணத்துக்காக என் அம்மாவின் அன்பை விட்டு கொடுக்க மாட்டேன். உண்மையான செல்வம் அன்பில் இருக்கிறது, பணத்தில் அல்ல. ஷேர் செய்யுங்கள். நீங்கள் எதை தேர்வு செய்வீர்கள்? கமெண்ட் செய்யுங்கள்.